புவி வாழ் கவரா நாயுடு திருமண தகவல் மையம் கோவை மாவட்டத்தை தலைமை அகமாக கொண்டு இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய கவரநாயுடு மக்களுக்கு ஆன்லைன் மூலமாக தனது திருமண சேவையை செய்து வருகிறது. ஒரு ஜாதகம் ரூபாய் 40, பதிவு கட்டணம் கிடையாது, புரோக்கர் கமிஷன் கிடையாது, தரகர் கமிஷன் கிடையாது, வேறு எந்த விதமான மறைமுக கட்டணம் கிடையாது. இது நாயுடு இனத்திற்கு மட்டும். இப்போது நாம் அறிமுகப்படுத்தக்கூடிய வரன் 27ஆம் தேதி 3ஆவது மாதம் 1998இல் பிறந்திருக்கிறார். வயது 26, பிஇ கம்ப்யூட்டர் சயின்ஸ் முடித்திருக்கிறார். சென்னையை சேர்ந்தவர். மீனம் பூரட்டாதி நட்சத்திரம். இவருக்கு கவர நாயுடு இனம் சார்ந்த நன்கு படித்த நிரந்தரமான வேலை செய்து கொண்டிருக்கக்கூடிய சொந்த வீடு கொண்ட நாயுடு இனம் சார்ந்த மணமகள் தேவை, மணமகன் தேவை என்கிறார். இவருக்கு ஏற்ற மனம் விரைவில் அமைந்து திருமணம் நடைபெற வாழ்த்துகிறோம். இவரை பற்றி மேலும் விவரங்களுக்கு 944 32 56 185 என்ற எங்களது அலுவலக எண்ணை அணுகவும்.